அண்ணே, உங்களை கிண்டல் பண்ணிட்டோம்னு சில பேர் ஏன் அண்ணியை போட்டு இந்த கஞ்சி காய்ச்சிருங்கிறாங்க, எதுவும் கொச்சிக்கிறீங்களா?
நான் ஒன்றும் கொச்சிக்கல தம்பி. என்ன மாமா மாமன் இங்கிட்டு தம்பி வேணும், குழந்தை வேணும், அதனால எதுவும் சொல்லுவாங்க. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. இப்போ எங்களுக்கு ஜாலியாக தான் போகுது.
சரி சரி.
வடை போட்டால் ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. இப்போ வடை எடுத்துடலாம்.
குண்டு குண்டு மெதுவடை ரெடியா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூத்தி இருபது பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் சாம்பார், முட்டைக்கோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், வடை, பாயசம், அப்பளம், மாங்காய் ஊறுகாய் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் வடமதுரை கிராமத்தை சேர்ந்த வி சுரேஷ் பாபு அவங்களுக்கு தான் வந்து முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. நினைவு அஞ்சலிக்காக தான் அவங்க குடும்பத்தினர் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. வி சுரேஷ் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிங்க.
கடவுளை
வி சுரேஷ் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்பவர்கள் அவங்க குடும்பத்தினர் மற்றும் அவங்க உறவினர்கள் அவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். வி சுரேஷ் பாபு அவங்க குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும் நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சுரேஷ் பாபு ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
நம்ம டீம்ல இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேரை வந்து காணும்னு பார்க்காதீங்க. பெரியத்தான் சின்னத்தானும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண வேலையை கொஞ்சம் வந்து வெளியில வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம பெரியக்கா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஊருக்கு போயிருக்கிறாங்க, அதனால தான் அவங்கெல்லாம் வரல. இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா அமலா, மேரி தங்கச்சி, அப்புறம் அவங்க வீட்டுக்காரவங்க எல்லாரும் வந்து வந்திருக்கிறாங்க. இப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் இப்போ சமையல் வந்து இன்னைக்கு செய்ய போகிறோம்.
சாப்பாடு கொடுத்த சுரேஷ் பாபு குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் நல்லா அவங்க எல்லா பேரும் நல்லா நீடோடி வா வாழணும்னு நாங்கள் எல்லாருமே வாழ்த்துறோம்.
வாங்க சமையல் ஆரம்பிப்போம்.
வாங்க ஆரம்பிச்சிடலாம்.
அண்ணே, உங்களை கிண்டல் பண்ணிட்டோம்னு சில பேர் ஏன் அண்ணியை போட்டு இந்த கஞ்சி காய்ச்சிருங்கிறாங்க, எதுவும் கொச்சிக்கிறீங்களா?
நான் ஒன்றும் கொச்சிக்கல தம்பி. என்ன மாமா மாமன் இங்கிட்டு தம்பி வேணும், குழந்தை வேணும், அதனால எதுவும் சொல்லுவாங்க. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. இப்போ எங்களுக்கு ஜாலியாக தான் போகுது.
சரி சரி.
இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் சாம்பார் கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் போட்டு தான் வைக்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக ஃபர்ஸ்ட் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம்.
சாப்பாட்டுக்கு உலை வந்து கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நானும் மேரியும் போய் அரிசி கட்டிட்டு வந்துடுறோம்.
அரிசி கட்டிட்டு வந்துடுறோம்.
சரி, எங்கே ஆத்துக்கா குளத்துக்கா?
இங்கே பைப்புக்கு.
சாம்பாருக்கு தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
சாம்பாருக்கு தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. துவரம் பருப்பு போட்டுடலாம். நல்லா உலை கடந்து கொதிச்சு அரிசி சேர்த்துக்கலாம்.
பார்த்து பொறுமை.
சாம்பாருக்கு பருப்பு கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி பருப்பு கூட சின்ன வெங்காயம் பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம்.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பசஞ்சிட்டு காட்டுறோம். பரபரப்பாக எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ் கூட்டுக்கு கட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து உருளைக்கிழங்கு பொரியலுக்கு கட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து மாங்காய் ஊறுகாய்க்கு மாங்காய் கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மாங்காய் ஊறுகாய் தான் கூட்டம் அதிகமாக இருக்கு.
பாயசத்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா கூடயே வந்து ஜீனி சேர்த்துக்கலாம்.
சோறு நல்லா வெந்துட்டு இப்போ வடிச்சிடலாம்.
சரிண்ணா, பார்த்து கவனமா.
சாம்பாருக்கு வந்து தக்காளி பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது கூட காய்கறி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் மட்டும் இப்போ சேர்க்குறோம்.
மாங்காய் வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கலாம், கரைஞ்சி போயிடும்.
ரைட்டு, போட்டுங்க. முருங்கைக்காய் கத்திரிக்காய்
இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் பருப்பு வேக போடுறப்ப சேர்த்துட்டோம். நல்லா காய்கறி வேகட்டும். மசாலா லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம்.
முட்டைக்கோசு போட்டு இப்போ முட்டைக்கோசு நல்லா வேக வச்சிடலாம்.
இந்த பக்கம் வடைக்கு வந்து எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு. அந்த சைடு வந்து ஊறுகாவுக்கு வந்து அக்கா தாளிக்க போறாங்க.
என்ன ஊறுகாய்?
மாங்காய் ஊறுகாய்.
வடை மாவெல்லாம் பிணைஞ்சி வச்சுட்டோம். வடை போட ரெடியாக இருக்கிறோம்.
முட்டைக்கோசு கூட்டுக்கு இப்போ மஞ்சள் தூள் உப்பு போட்டாச்சு. இப்போ கலந்து விட்டுக்கலாம்.
மாங்காய் ஊறுகாய் செய்யறதுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வரமிளகாய் சேர்த்துக்கலாம். தாளிப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காவோட கலரே கண்ணை பறிக்குது. மாங்காய் ஊறுகாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் அரை வேக்காடை வந்துட்டான்னு பார்க்கலாம்.
சாமி வந்துட்டா?
ஆ வந்துட்டுண்ணா. மாங்காய் சேர்த்துடலாம்.
வடை போட்டால் ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. இப்போ வடை எடுத்துடலாம்.
இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
முட்டைக்கோஸ் கூட்டுக்கு கடைசியாக பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பாருக்கு கடைசியாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கும் முட்டைக்கோசுக்கும் போய் அரைச்சிட்டு வந்துடும். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் போய் அரைச்சிட்டு வந்துடும்.
பையனா சாம்பார் ரெடி ஆகிட்டா?
சாம்பார் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு சாம்பார்?
கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா இருக்கு, ஆ, அடிப்பொலியாக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு சாம்பார் தாளிச்சிடலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். இந்த முட்டைகோஸ் கூட்டுக்கு வந்து கடைசியாக அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சிருக்கிறோம். இப்போ சேர்த்துக்கலாம்.
நல்லா சேர்த்து கிண்டிக்கலாம். இப்போ
சாம்பாருக்கு தேவையான பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம் எல்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய்.
வடை போட்டு எடுத்துட்டு அப்பளம் முறிச்சிட்டு இருக்கிறோம்.
நல்லா வருதா அப்பளம்?
அப்பளம் ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு.
உருளைக்கிழங்கு பொரியலுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
நல்லா சேர்த்து கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
உருளைக்கிழங்கு பொரியலுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், இப்போ இது எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் கூட்டு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
மல்லிகைப்பூ போல சாப்பாடு ரெடியாக இருக்குது.
மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்ட சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
பார்க்குறதுக்கு பட்டை கிளப்புதே.
ஆமாங்க. அது கூட முட்டைக்கோஸ் கூட்டும் ரெடியாக இருக்கு.
சாம்பாருக்கு ஏற்ற காரசாரமான உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடியா இருக்கு.
சவத்து போன அப்புறமா என்ன நீ?
இல்லை தம்பி, மொறு மொறுன்னு தான் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ம்
சூப்பரான பால் பாயசமும் ரெடியா இருக்கு.
குண்டு குண்டு மெதுவடை ரெடியா இருக்கு.
மாங்காய் ஊட்டாத சோத்தை மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இப்போ தேன் போல இருக்குது மாங்காய் ஊறுகாய். இதை வச்சுக்கிட்டே நம்ம சாப்பிடலாம். வேறு குழம்பு குழம்பு சாம்பார் எதுவுமே தேவையில்லை.
அது கூட பாக்கு தட்டு, பாயச கப்பு எல்லாம் ரெடியா இருக்கு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சாப்பாடெல்லாம் ஏற்றியாச்சு, கொண்டு போய் கொடுத்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் வடமதுரை கிராமத்தை சேர்ந்த வி சுரேஷ் பாபு அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா.
வாங்க வாங்க.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். எந்த குறை குற்றம் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
சுரேஷ் ஆத்மா சாந்தி அடையணும். மத்தியான சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சுரேஷ் பாபு ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சுரேஷ் பாபு குடும்பம் நல்லா இருக்கணும்.
சுரேஷ் பாபு குடும்பம் நல்லா இருக்கணும்.
சுரேஷ் பாபு ஆத்மா சாந்தி அடையணும்.
சுரேஷ் பாபு ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சுரேஷ் பாபு ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சுரேஷ் பாபு குடும்பத்துக்கு நன்றி.
சுரேஷ் பாபு ஆத்மா சாந்தி அடையட்டும். சுரேஷ் பாபு ஆத்மா சாந்தி அடையட்டும்.
ஒரு நூத்தி இருபது பேருக்கு பாக்கெட்ல சாப்பாடு கொடுத்துருக்கோம். மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுக்க போறோம்.
சாப்பாடு போடுங்க. வேணாங்கக்கா.
சாப்பாடு இருக்கு, பாத்திரம் எடுத்துட்டு வாங்க.
கமலா கூப்பிடுங்க.
இது யார் கொடுத்தது? நான் தான்.
கொஞ்சம் சாம்பார் ஊத்தி விடுங்க. சாப்பாடுல ஊத்தி விடு.
சார்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாரும் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் வடமதுரையை சேர்ந்த வி சுரேஷ் பாபு அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வி சுரேஷ் பாபு அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் வந்து நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்ன மாதிரியே செஞ்சிடுங்க.